ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம கார்த்திக் ராஜ் வந்து கிராமத்து ஸ்டைலில் வந்தது உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்தியும் தாத்தாவும் வந்து பேசிக்கிறாங்க. அப்போ நம்ம தாத்தா கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, உன் சாமுண்டீஸ்வரி அத்தையை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே அகங்காரம் பிடிச்சவப்பா. சொல்லப்போனால் ஆம்பளைங்களை மதிக்கவே மாட்டா. அதே மாதிரி தான் அவளோட முதலாவது பொண்ணும் மூணாவது பொண்ணும் அப்படியே அச்சு அசலாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் உன் அத்தை மாதிரி இருப்பாங்க. ஆனால் ரெண்டாவது பொண்ணு இருக்கா பாரு, அப்படியே அவங்களுக்கு எதிர்மாறான பொண்ணு, சொல்லப்போனால் சுத்தமான தங்க வைப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகிட்ட வந்து தாத்தா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினை தான் இன்ட்ரோ பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அழகான ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நேராக கோவிலுக்கு போய் சாமிக்கு விளக்கு ஏற்றி அந்த இடத்துல சாமி கும்பிடுறாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் மின்னலே சாங் போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா அதே கோவிலில் தான் கொஞ்சம் பாட்டியெல்லாம் இருக்காங்க. ஸோ பிச்சையும் கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்காக வந்து சாப்பாட்டு பார்சல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்பவே உதவி செய்கிற மனப்பாங்க இருக்கிறவங்களா இருக்காங்க. சொல்லப்போனால் நம்ம கார்த்தி மாதிரின்னே சொல்லலாம் நம்ம ஹீரோயினும். இன்னொரு பக்கம் ரொம்பவே துடினமான பொண்ணு போல், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சின்ன சின்ன பொண்ணுங்க கூடயெல்லாம் ரொம்பவே சுட்டித்தனமாக விளையாடுற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. இப்படியே தாத்தாவும் நம்ம கார்த்திக்கிட்ட நம்ம ஹீரோயினை பற்றி சூப்பராக சொல்லி முடிச்சதும் கார்த்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தாத்தா, இப்போது நீங்கள் சொன்னீங்களே ஸ்டோரி, அதிலே கடைசியாக சொன்னது தான் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நல்லா இருக்குது அப்படின்னதும் தாத்தாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிடுது.